ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு ரெடி பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் பாருங்க, பதினஞ்சு ரூபா தான் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம். இங்கே பாருங்க, நேற்று போட்டாங்க, இன்னைக்கே ரிசீவ் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க பாருங்க. எவ்வளோன்றீங்க? ஜஸ்ட் ஒன் டென் தான், நூற்றி பத்து ரூபா மட்டும்தாங்க. இந்த ஃபிலிமோட ரேட்டை கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. வெறும் ஐம்பது ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க. ஃபெதரில் வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இல்லை எங்கேயாவது நீங்கள் ஹனிமூன் போகிறீங்க, இல்லை சுற்றி பார்க்க போகிறீங்க, ஒரு மெமரேபிளாக வேணும், நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. கலர்ஃபுல்லாக இருக்கும், ஒரு ரெயின்போ கலர் உங்களுக்கு தெரியுதா? நிறைய ஃபோட்டோ எல்லா வீட்லேயும் வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி ஃபோட்டோ கொடுத்தா இந்த மாதிரி இப்போ இருக்க ட்ரெண்டிங்கில் ஏஐ செட்டப்பில் அந்த ஹெச்டி பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு சூப்பராக எடுத்து கொடுத்துட்றாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. இது மேஜிக் மக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் நைன்ட்டிக்கு வந்து கொடுக்குறாங்க. உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான ப்ரைஸ் தான். அதாவது ஒரு சன்லைட்டில் வந்து இப்படி வச்சு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராகவே தெரியுது. எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான் அனுப்பிவிட்ட ஃபோட்டோ இப்படி இருக்காது, பட்டு உண்மையில சூப்பராகவே பண்ணிட்டாங்க சொல்ல. கிட்டத்தட்ட இதில் ஒரு ஐநூறு ஃபோட்டோக்கு மேலே இருக்கும் போல. அவ்வளோ ஃபோட்டோ சேர்த்து மெயினாக ஒரு ஃபோட்டோ ஒன்றும் வச்சு விட்டாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பார்சல் வந்து நம்ம பிரிக்க போகிறோம். இந்த ரெண்டு பார்சல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிஃப்ட்ஸ், ஃப்ரேம்ஸ் சொல்லி எல்லாமே இருக்குது. சென்னையிலேருந்து ஆர்எஸ் கிஃப்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. ஸோ பார்சல் அனுப்பிட்டாங்க. நேற்று போட்டாங்க, இன்னைக்கே ரிசீவ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக பபுள் ராப் பண்ணி சூப்பராக வந்து பக்கா பேக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே கம்பேர் பண்ணீங்கனாலும் இவங்க ப்ரைஸுக்கு வந்து கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இது ஏன் வந்து நம்மளுக்கு அனுப்பிச்சு விட்ருக்காங்கன்னா, பிப்ரவரி ஃபோர்டீன் வரப்போது உங்களுடைய லவர்ஸ்க்கெல்லாம் வந்து ஏதாவது வந்து கிஃப்ட் பண்ணலாம், ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம். டக்குன்னு நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ அதுக்கான வாய்ப்புகளை வந்து நான் உருவாக்கி தரேன். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். சரி, வீடியோ பார்க்கும்போது லைக்கை தட்டி விட்டுருங்க. ஸோ அதே மாதிரி வந்து இப்போ கல்யாண சீசன் வருது, முகூர்த்த ஃபுல்லாக முகூர்த்த சீசன், மேரேஜுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்றப்போ உங்களோட ரிலேட்டிவ் இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஏதாவது கிஃப்ட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வால்லே இருக்கும், சரிங்களா? அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்களுடைய வாலில் வந்து இந்த கிஃப்டெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்தது ஞாபகத்தமாக வந்து பார்ப்பாங்க. இப்போ பிரிச்சிடலாம். ஸோ எல்லாமே பபிள் ராப் பண்ணி பக்காவாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஃப்ரேம்ஸ் எல்லாம் அமுச்சு விட்ருக்காங்க, சரிங்களா? நம்ம கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பாப்பா இருக்காங்க, அசரா இருக்காங்க, ஆலியா லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக மொபைல் பார்த்துட்டு இருக்கு. ஸோ பிரிச்சிடலாம் இப்போ. ஸோ ஃபுல் பக்கா பேக்கிங்க. இங்கே பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பிரிக்கிறதுக்கே அப்படியே அரை நாள் ஆயிரும். ஃபுல்லாக பிரிச்சுட்டு உள்ளே என்னென்ன இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். ஸோ ஃபைனலாக அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ராஷ்மிகா நம்மளுடைய தலைவியை தூக்கி மடியில் உட்கார வச்சாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், எல்லா ஃப்ரேம்ஸும் வந்துருச்சு. இதில் என்னென்னா என்னுடைய ஃபேமிலி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் வந்து இங்கே இருக்குது, நான் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பர்சனலான ஃப்ரேம்ஸும் இருக்குது. நீங்கள் எங்கேயுமே பார்க்காத ஃப்ரேம்ஸ் எல்லாம் வந்து இங்கே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ஃபெதருங்க, அதாவது ரெக்கை, ரெக்கையில் இருக்கிற அந்த ஃபோட்டோ வந்து செட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. இதுலேயே நீங்கள் வந்து சிங்கிளாக இல்லை கப்புலாக என்ன ஃபோட்டோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் எல்லாத்தோட ப்ரைஸும் வந்து நான் சொல்ல போகிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த பிப்ரவரி ஃபோர்டீனை சிறப்பாக செலிப்ரேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃபெதர்லேயோ இல்லை லீஃப் இருக்குது, இந்த இருக்கு பாருங்க. ஸோ லீஃப் பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி லீஃப்லேயும் நீங்கள் செட் பண்ணி உங்களுடைய லவ்வர்ஸ்க்கு இல்லை வந்து ஒய்ஃப்க்கு வந்து கொடுக்கும்போது அவங்க வந்து இம்ப்ரெஸ் ஆவாங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம பேசலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலே பெஸ்ட்டு ப்ரைஸு அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லை. ஸோ ஒரு சாம்பிள் காமிக்கவா? மக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மக்கு நார்மலாக நீங்கள் வெளியே கேள்விப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ ப்ரைஸ் வரும்ன்றது உங்களுக்கே தெரியும். Three fifty to four hundred வரைக்கும் கூட சில இடத்துல வந்து சேல் பண்ணுறாங்க. இப்போ மால்லெல்லாம் போனீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ உள்ளே இருக்க இந்த பபுள் ரேப் அப்படியே வெளியே எடுத்துகிட்டு அப்படியே பார்த்துடலாம். அங்கே பாருங்கள், நல்ல பெரிய மக்கா இருக்குது. காலையில் ஒரு காஃபி கொடுக்குறதாகட்டும், ஒரு டேபிள் வச்சு நம்ம வந்து ஒரு ஷோவுக்கு வைக்கிறதுனா கூட அழகாக சூப்பராக இருக்குது. இது எவ்வளோன்றீங்க? ஜஸ்ட் ஒன் டென் தான், நூற்றி பத்து ரூபா மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், நூற்றி பத்து ரூபாய்க்கு இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நூற்றி பத்து ரூபா மட்டும்தான். இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து இருக்குது, நான் காமிக்கிறேன், சரிங்களா? இவங்க சூப்பராக பேக்கிங் வந்து பக்கா பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு உள்ளே வந்து பபிள் ரேப்லாம் போட்டு வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க, சரிங்களா? அடுத்து வந்து நம்மளுடைய அக்கா ராஷ்மிகா வந்து இருந்தாங்கல்ல, ஸோ இந்த சைஸில் வந்து இது வந்து நல்லா வந்து ஒரு கிளிட்டரிங்காக இருக்குது, இந்த ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எனக்கு இல்லை பின்னாடி மென்ஷன் பண்ணிட்டாங்க, அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. கடைக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களே வந்து சொல்லிடுவாங்க. அவங்க வந்து பார்சல் அனுப்பிச்சு விட்டனால நான் தப்பாக சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால் ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. இது வந்து டிஜிட்டல் பெயிண்டிங் சொல்லி போட்டிருக்காங்க இந்த ஃப்ரேம் பேர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து டூ ஃபிஃப்டி வருதுங்க. ஆக்சுவலாக வெளியில் வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் செல் பண்ணுறாங்க. இவங்க கொடுக்குறது ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். உங்களுடைய லவ்வர்ஸ், அப்புறம் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, லவ்வரு, பொண்ணுங்களுக்கு தான் வாங்கி கொடுக்குன்னு இல்லை, பசங்களையுமே வந்து லவ் பண்ணுங்க, சரிங்களா? கடைசி வரைக்கும் நம்ம கூட பசங்க தான் ட்ராவல் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபெதர். ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி யூனிக்காக எங்கேயாவது பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் வரைக்கும் கூட சேல் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இவரே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஷாப் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி வருது, சரிங்களா? ஆனால் இவங்க கொடுக்குறது சிக்ஸ் எயிட்டி தான். இங்கே பாருங்கள், வெறும் சிக்ஸ் எயிட்டிக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அந்த ஃபெதரில் வந்து உங்களுடைய ஃபோட்டோஸை வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. இந்த பேட்டர்ன் கண்டிப்பாக நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ எதுக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஃப்ரேம் வந்து உங்களுக்கு மாறுறது நல்லா தெரியுது. இதில் வுட்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஹனிகோம் டிசைனில் கொடுத்துருக்காங்க. எனக்கு பர்சனலாக ரெண்டுமே பிடிச்சிருக்கு. இது கொஞ்சம் வந்து அந்த ட்ரெடிஷ்னலாக அந்த ஓல்டாக அப்படியே இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குங்க. ஸோ இவங்களை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். ஸோ நிறையா இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப், லீஃபோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் கண்டிப்பாக இந்த பேட்டர்ன் யார் பண்ணுறதில்ல, அப்படியே பண்ணாலும் டூ ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு சேல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சேல் பண்ணுறாங்க. இவங்க வந்து அதர் ஷாப்பு இவங்க மென்ஷன் பண்ணதே வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்களாம். இவங்க கொடுக்குற பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி தான். இங்கே பாருங்கள், வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் ஏதாவது ஒரு சன்லைட்டில் வந்து இப்படி வச்சு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராகவே தெரியுது, அழகாக இருக்குது. வீட்டில் வந்து நீங்கள் வாலில் வந்து இப்போ மாட்டுறீங்க, இப்போ இந்த வாலில் இப்படி மாட்டுறீங்க அப்படின்னாலும் நல்லா தெரியுது பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக வெளிச்சம் அடிக்குது. அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வைக்கும்போது நல்லா சூப்பராகவே தெரியுதுங்க. இதில் நீங்கள் யார் ஃபோட்டோ கொடுத்தீங்கனாலும் நல்லா ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க.
எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதேமாதிரி இந்த லீஃப் வந்து கையிலலாம் தொட முடியாதுங்க. பாருங்கள், இப்படி நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு உறிஞ்சு வந்துடுறது அந்த மாதிரி இதாகாது. சென்டரில் வச்சுருக்காங்க, ரெண்டு சைடும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த மாதிரி கிளாஸ் டைப்பு வேண்டாம், எனக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வேணும். இப்போ வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட வந்து யாரோ ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அப்படின்றப்போ இங்கே பாருங்கள், அதுவும் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், லீஃப்லேயே வந்து நல்லா இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து ஒரு ரெண்டு பேட்டர்ன் அனுப்பி விட்ருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் ஒரு seven hundred to eight hundred வரைக்கும் சேல் பண்ணுறாங்களாம். பட் இவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. பாருங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஸோ அழகாக இருக்குது. பேக்ரவுண்ட் உங்களுக்கு ஒயிட்டு கொடுத்து அதில் வந்து இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ரொம்ப சூப்பராகவே தெரியுதுங்க. ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அதேமாதிரி இந்த லீஃப் வந்து எப்பயுமே ஒன்றுமே ஆகாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிறதால ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. நான் சப்போஸ் வந்து இந்த பேட்டர்னோட பேரை வந்து சப்போஸ் தப்பாக சொன்னாலும் கூட இந்த ஃபோட்டோவை நீங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா அதோட ப்ரைஸு, அதே மாதிரி எவ்வளோ நாளில் உங்களுக்கு டெலிவரி கிடைக்கும் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். சப்போஸ் கால் பண்ணி அவங்க பிஸியாக இருக்கான்றப்போ கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ரீப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரீப்ளை பண்ணிடுவாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் இவங்களுக்கு நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். அப்போது செம்ம ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சு. அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலை, திடீர்னு இவ்வளோ கால்ஸ் வரவும். பட் இந்த டைம் வந்து நிறைய ஸ்டாஃப் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சென்னையில் ஷாப்பும் வச்சுருக்காங்க. அந்த ஷாப்போட அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யாராச்சும் சென்னையில் இருக்கவங்க டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி வந்து பார்க்கணும், டேரெக்டாக போய் நான் வாங்கணும் அப்படின்னீங்கனாலும் நீங்கள் அங்கே போய் கூட வந்து ஆர்டர் எடுத்து பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேமுமே பின்னாடி வச்சுருக்கிறது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பாருங்கள், இது வந்து ரெண்டு சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் வந்து பீடிங் ஃப்ரேம்னு எதை போட்டிருக்காங்க. இது வந்து ஏ த்ரீயில் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டுத்துலேயே ப்ரைஸ் பின்னாடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைஸில் வந்து வெளியிலேயே வந்து த்ரீ ஃபிஃப்டி சேல் பண்ணுறாங்களாம். பட் இவங்க கொடுக்குறது வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒன் ஃபிஃப்டி தான். பின்னாடி ஹூக் கொடுத்துருக்கனால இப்படி சாய்ச்சி வச்சுக்கலாம். இல்லை வந்து கிளிப் இருக்குது, மேலே வந்து இந்த மாதிரி தொங்க விட்டுக்கலாம் ஆணியில். நல்லா அழகாக இருக்குங்க. ஆக்சுவலாக நல்லா சூப்பராகவே இருக்குது. நல்லா குவாலிட்டியான ஃபோட்டோஸ் அனுப்பி விடுவாங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறவங்க நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ த்ரீயில் இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குது. நல்லா மேட் ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்க்ராட்ச் எல்லாம் எதுவும் ஆகாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் செவன் ஃபிஃப்டிக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. பட் இவங்க கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே ஒரு அக்கா இருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ இந்த அக்காவே ரெண்டு சைஸில் வந்துருக்காங்க. கொஞ்சம் சின்னதாகவும் இருக்காங்க, பெரிய சைஸும் வந்துருக்காங்க. இங்க பாருங்கள். ஸோ ரெண்டு சைஸு நம்ம இது காமிச்சோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. இது டிஜிட்டல் பெயிண்டிங் தான் இதுவுமே.
ஸோ டிஜிட்டல் பெயிண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைஸில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தான் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஃபோட்டோ வந்து நார்மலாக எடுத்து பார்க்குறத விட இந்த மாதிரி ஒரு ஃப்ரேமில் வந்து பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பெரிய ஒரு ஆக்டர் மாதிரி இருக்காங்களா பார்க்குறதுக்கு. இவங்க யாருன்னு தெரியல, நம்ம பிரதர் வந்து சாம்பிளுக்கு அனுப்பி விட்டார். ஸோ எங்களுடைய ஃபோட்டோவும் அனுப்பி விடும்போது தான் எங்களுக்கே தெரிஞ்சுச்சு, ஓ இவ்வளோ அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஃப்ரேம், நம்ம ஆல்ரெடி இந்த குழந்தை காமிச்ச மாதிரி கொஞ்சம் பெரிய ஃப்ரேம் வந்து வேணும் அப்படின்னீங்கனாலும் ஸோ அதுவும் பண்ணி கொடுக்குறாங்க. இது டிஜிட்டல் பெயிண்டிங் தான் போட்டிருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வெளியில் தௌசண்ட் ஃபிஃப்டி, ஆனால் இவங்க கொடுக்குற பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் கொடுக்குறாங்க. ரொம்ப ரேட்டு கம்மிங்க. நீங்கள் வெளியில் எங்கே வேணீங்கன்னா நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இது கொலாஜ்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பி விடணும். இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் ஒரு ஐநூறு ஃபோட்டோக்கு மேலே இருக்கும் போல். அவ்வளோ ஃபோட்டோஸ் சேர்த்து மெயினாக ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சு விட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு கூட இருக்கிற மாதிரி, ஃப்ரெண்ட்ஸுங்களை கொஞ்சம் ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ரொம்பயுமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மொசக் ஆர்ட் இது வந்து ஏ த்ரீயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. சைஸு பார்த்தீங்கன்னா ஏ த்ரீ. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெளியில் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேல் பண்ணுறாங்க. இவங்க கொடுக்குறது ஆஃபர் ப்ரைஸில் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இவ்வளோ ஃபோட்டோஸ் வச்சு உங்களுக்கு செட் பண்ணி இந்த ப்ரைஸுக்கு யாரும் தரமாட்டாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒருத்துங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஏ த்ரீ சைஸில் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ இது அப்படியே ஓரமாக வச்சிடலாம். தம்பி கொஞ்சம் நேரம் இங்கே இருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுடைய ஃபோட்டோஸ் இருக்குது. அதையும் பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபன்னியாக இருக்குல்ல, நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ நம்மளுடைய முகம் தெளிவாக வந்துடும், கீழே உடம்பு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து கேரக்டர் அப்படின்ற மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க, பின்னாடி அப்படி தான் போட்டிருக்காங்க. இங்கிலீஷ் கொஞ்சம் தான் வரும், ஸோ வர்ற அளவுக்கு நான் படித்து சொல்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா வெளியில் எயிட் ஹண்ட்ரடு சேல் பண்ணுறாங்க. இவங்க கொடுக்குற பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டிக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப கம்மியாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்கங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யூனிக்காக எங்கேயாவது ஒரு ஹோட்டல்ஸில் இல்லை ஆஃபீஸில் மாட்டுற மாதிரி நல்லா நீட்டாக இருக்குது. இல்லை சில பேர் பெட்ரூம்லேயே கூட வந்து இந்த மாதிரி ரொம்ப கலரிங் இல்லாமல் நல்லா நீட்டாக வேணுன்றவங்க இதை எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா வந்து டூடல் ஆர்ட்னு வந்து போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து வெளியில் எயிட் ஹண்ட்ரட் வருது. பட் இவங்க வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கே வந்து கொடுக்குறாங்க. ரொம்பயுமே நல்லா இருக்குது. ஸோ அதுக்கான ஃப்ரேம்ஸ் வந்து கலர் கஸ்டமைஸ் இருக்குது. நீங்கள் கேட்டுக்கோங்க, அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. பட் வந்து நீங்கள் அர்ஜென்ட்டாக வந்து இன்றைக்கி ஆர்டர் கொடுத்து நாளைக்கே வேணும்னு சொல்லி யாரும் டார்ச்சர் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக இன்றைக்கி சொன்னீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகிற மாதிரி வந்து உங்களுக்கு பண்ணிடுவாங்க. பிஃபோர் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாவ், செமையாக இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது நீங்கள் ஹனிமூன் போகிறீங்க, இல்லை சுற்றி பார்க்க போகிறீங்க, ஒரு மெமரேபிளாக வேணும், பார்க்கும்போது கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கணும் அப்படின்றப்போ இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் செட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த யானை இதெல்லாம் வந்து இந்த ஆக்சுவலாக வந்து இந்த மண்டை மட்டும்தான் இவங்களோடது. இதெல்லாம் அப்படியே செட் பண்ணி சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல ஏதாவது லெட்டர்ஸ் போடணும், இத்தனாம் தேதி வந்து கல்யாணம், மேரேஜு, என்கேஜ்மெண்ட்டு, இல்லை இங்கே வந்து சுற்றி பார்க்க போன டேட் வந்து அப்படி போகணுன்னாலும் இந்த யானையோட தும்பிகளை தூக்கி காமிச்சிரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா வந்து கேரக்டர் கேஸ்ட்டுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. கப்புள் ஃபேஸ் இங்கே பாருங்கள். ஸோ அடுத்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் நைன் ஃபிஃப்டி கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்குறது ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு தான். சரிங்களா? நீங்கள் வந்து வெளியில் க கண்டிப்பாக விசாரித்து பார்த்துட்டே கூட இவங்கள்ட்ட ஆர்டர் கொடுக்கலாம். நியர்பை பார்த்தா உங்களுக்கு ஷாப் இருக்கலாம், இல்லை ஏதாவது வேறு வீடியோஸ் கூட பார்த்துருப்பீங்க, நீங்கள் கண்டிப்பாக கம்பேர் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இவங்கக்கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ரிட்டன் பாலிசி. இப்போது வந்து நீங்கள் ஆர்டர் ப பண்ணுறீங்க, வாங்கும்போது ஏதாவது டேமேஜ் ஆயிடுது, ரிசீவ் ஆகும்போது டேமேஜ் ஆகிருக்குது, இல்லை வந்து இவங்க இவங்களுடைய குவாலிட்டி பிடிக்கலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரிட்டன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டையும் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. பட் அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லாமலாம் இருக்காது, பக்கா குவாலிட்டியாக வந்து பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து இவங்க ஒரு நம்பிக்கையாக வந்து இதை பிரதர் இதை இங்கே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க. நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் குறையே இல்லைன்னு தான் சொல்லுவேன். நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருக்குங்க. இது ஏதோ ஒரு பொண்ணு ஏதோ சீரியலில் நடிக்கிற பொண்ணு மாதிரி இருக்குது. இது வந்து ஃபேஸ் கொலாஜ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாப் ப்ரைஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி வருது. பட் இவங்க கொடுக்குறது வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கே வந்து கொடுத்துட்றாங்க. எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஹூக்கு மேலே ஒன்று கொடுத்துட்றாங்க, கீழே வந்து ஸ்டாண்டு டைப்பில் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கேயாவது டேபிள் வைக்கனாலும் வச்சுக்கலாம், இல்லை வந்து ஆணியில் மாட்டணுன்னாலும் மாட்டி வச்சுக்கலாங்க. நல்லா இருக்குது. நல்ல டீசெண்டாக வேணாலும் பண்ணுறாங்க, இல்லை வந்து நல்லா ஆடம்பரமாக கிராண்டாக இருக்கணும்னாலும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் லுக்காக இருக்குது இல்லை இது. ஸோ அப்படியே கலர் வந்து கஸ்டமைஸாக பண்ணி அந்த ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்கள் சிங்கிளாக ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்க, யாருக்காச்சும் கிஃப்ட்டு பண்ணணும், ஒரு பர்த்டே கிஃப்ட்டு பண்ணணும் அப்படின்னீங்கனாலும் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டென்சில் ஆர்ட்னு போட்டிருக்காங்க. இதோட ஷாப் ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட். இப்போ இவங்க கடையில் ஆஃபரில் கொடுக்குற பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ ஃபிஃப்டி கொடுக்குறாங்க. உண்மையிலே ஒர்த்தான ஒரு ஃப்ரேம் தான் சொல்லுவேன் நான். எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு, ஏன்னா அப்படியே ஒரு லுக்காக அப்படியே இருக்குது இல்லை பார்க்குறதுக்கு. ஸோ அடுத்து நம்ம அசுரன் இங்கே பாருங்கள், வா அசுர வா அசுர தலைவன் சூப்பராக இருக்குது அப்படியே. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணணும். இது ஆக்சுவலாக வந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது, ஒரு ரெயின்போ கலர் உங்களுக்கு தெரியுதா? அப்படியே மல்டி கலரில் வந்து தெரியுது. இவங்களு இவங்க இதுக்கு வச்ச பேர் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டிங்னு வச்சுருக்காங்க. பன்னெண்டுக்கு பதினஞ்சு இந்த சைஸு. சரிங்களா? இது வந்து கரெக்டாக இருக்குது, ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது இது பார்க்குறதுக்கே. இது வெளியில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வந்து பண்ணுறாங்க. இவங்க பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சிலது வந்து அதை விட ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வரைக்கும் உங்களுக்கு ரேட்டு கம்மியால் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உண்மையிலே ஒர்த்துங்க. ஸோ அடுத்து நம்மளுடைய பெரிய ஃப்ரேம் இங்கே பாருங்கள். இதுதான் என்னுடைய ஃபேமிலி. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம ப்ராடக்ட்ஸு கொஞ்சம் சேல் பண்ணிருப்போம். அப்போ ஒய்ஃபு வந்திருப்பாங்க. ஸோ பார்ப்பாங்கல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே உட்காந்துருந்தாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக நான் அனுப்பிவிட்ட ஃபோட்டோ எப்படி இருக்காது, பட்டு உண்மையிலே சூப்பராகவே பண்ணிட்டாங்க சொல்லலாம். நல்லா அந்த பெயிண்டிங்கில் பண்ண மாதிரி நல்லா சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வாலில் மாட்டுறேன்னு வைங்களேன், எம்மாடி வெயிட்டாக வேறு இருக்குது. இங்க பாருங்க, இப்படி மாட்டினா எப்படி இருக்கும், பயங்கரமாக இருக்குது இல்லை, செமையாக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு ஃபோட்டோவும் நீங்கள் குவாலிட்டியாக அமுச்சு விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, செமையாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஷாப் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வருது. ஆனால் இவங்க வந்து வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இவ்வளோ பெரிய ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறாங்க. என் தலைக்கு மேலே மாட்டினாலும் இங்கே பாருங்கள், என்னை விட பெருசாக இருக்கா, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சைஸு கூட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பதினெட்டுக்கு இருபத்தி நாலு சைஸ். இது அவ்வளோ பெரிய சைஸு. உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இவ்வளோ பெரிய ஃப்ரேம் வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து நல்லா எடிட்டிங் பண்ணி நல்ல ஒரு ரியல் லுக்கு, எப் எப்போ பார்த்தாலும் ஒரு போரிங்கே இருக்காது அந்த ஃபோட்டோ பார்த்தா. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து என்னுடைய பாப்பாவை வந்து சூப்பராக ஒரு ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ரெண்டு டைப்பாக பண்ணியிருக்காங்க. ஒரு இதில் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ தனியாக ஃபிலிம் மாதிரி வேணும்னாலும் அதுவும் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபிலிமோட ரேட்டை கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. வெறும் ஐம்பது ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஐம்பது ரூபா தான். எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு நீங்கள் ஃப்ரேம் தனியாக போனாலும் போட்டுக்கலாம், இல்லை வந்து லேமினேஷன் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். வெறும் ஐம்பது ரூபா தாங்க இது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லை எனக்கு ஃப்ரேம் வேணும், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பெயிண்டிங்கில் வந்து வேணும் அப்படின்னா ஏ த்ரீ சைஸில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இவங்க போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் இவங்க கொடுக்குற வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு தான் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாப்பா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, பட்டு பாவாடை போட்டு சூப்பராக இருக்குது. சும்மா யதார்த்தமாக கொடுத்த ஸ்டில்லு நான் அமுச்சு விட்டேன். அது அவுட்புட் வந்து உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்குங்க. பழைய ஸ்கூல் போகும்போது எடுத்தது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து சில ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, அதை நான் காமிக்கிறேன். அப்புறம் இந்த ஃபோட்டோவில் வந்து நான் ஃபேஸ் காமிக்கல, ஏன்னா வந்து ஒரு மச்சான் தான். அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக மேரேஜ் ஆகி இந்த ஒரு ஸ்டில் வந்து எடுத்தோம். உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது எவ்வளோ யதார்த்தமாக இருக்குது. நம்ம நார்மலாக வந்து அட்டென்ஷனில் நிற்கிறத விட இந்த மாதிரி வந்து யூனிக்காக ஒரு ஸ்டில்லு கொடுக்கும்போது அது உண்மையிலே சூப்பராக இருக்கும், ஒரு லவ்வபிள் மூமெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. ஸோ இதோட நேம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பெயிண்டிங் தான் இதுவும், சரிங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் எயிட் ஃபிஃப்டி வருது வெளியில். இவங்க கொடுக்குறது ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடு. பத்துக்கு பதினஞ்சு சைஸில் வந்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நீங்கள் இதில் வந்து மாட்டிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து தனியாக வந்து நம்ம பாப்பா காமிச்சோம்ல ஃபிலிம்ஸு, ஸோ அந்த மாதிரியெல்லாம் சில ஃபிலிம்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது, அதை நான் காமிக்கிறேன். ஸோ அடுத்ததாக நானே எதிர்பார்க்கல, பிரிச்சக்கப்புறம் தான் தெரியுது. இந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு ரெடி பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, ஃபிஃப்டீன் ருபீஸ் தான். பாருங்க, பதினஞ்சு ரூபா தான் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம். இங்கே பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் மட்டுமே. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்படின்னா நம்ம கேலரியில் இருக்க எல்லா ஃபோட்டோவும் எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம் போல். பதினஞ்சு ரூபா தான். நம்ம மொபைலில் வச்சா கூட வந்து என்னென்னா டெலிட் ஆயிரும். பட் இந்த மாதிரி வந்து ஒரு இதாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எப்பயுமே வந்து நம்ம ஒரு புக்கு மாதிரி போட்டு வச்சுக்கலாம், நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வந்து காமிச்சிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் செம்ம மேட்ரு என்னென்னா இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பழைய ஃபோட்டோ எல்லா வீட்லேயும் வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஃபோட்டோ கொடுத்தா இந்த மாதிரி இப்போ இருக்க ட்ரெண்டிங்கில் ஏஐ செட்டப்பில் அந்த ஹெச்டி பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு சூப்பராக எடுத்து கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்கள், இமேஜினேஷன் ஆர்ட் இது பேர். இதோட ப்ரைஸ் அவங்களே போட்டிருக்காங்க. ஏ த்ரீ சைஸில் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் இந்த மாதிரி டை ரெடி பண்ணணும் அப்படின்னா குறைஞ்ச வெளியில் வந்து தௌசண்ட்க்கு மேலே வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு மாதிரி பழைய ஃபோட்டோ, ஒரு மாதிரி கசகசன்னு இருக்க ஃபோட்டோவே இப்போ இருக்க ட்ரெண்டிங்கில் டிஜிட்டலில் வந்து உங்களுக்கு மாற்றி கொடுத்துட்றாங்க. ஸோ அதே இதில் வந்து உங்களுக்கு இல்லை நார்மலாக ஏதாவது ஃபோட்டோ ஏ த்ரீல நீங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், ப்ரைஸ் அவங்களே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கனால எனக்கு வசதியாக போச்சு. நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோஸ் கூட வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வெறும் ஐம்பது ரூபா தாங்க. பாருங்கள், ஐம்பது ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள் எல்லாமே டிஜிட்டல் பெயிண்டிங்கில் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள், வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் என் ஃபோட்டோ தான். ஹெச்டின்னு அதில் போட்டிருக்காரு தலைவர். ஹெச்டி வெறும் ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபான்னு அதுலேயே மென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மொத்தமாக ஏதாவது வந்து சேர்த்து பண்ணணுன்னாலும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள். ஸோ காலாண்டர் செட்டப்பில் வேணாலும் அதுவும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குல்ல? நார்மல் பிக்கு இது, சரிங்களா? நார்மல் பிக்கு இது ஹெச்டி. இது வந்து கம்பேர் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். நார்மலாக வந்த பி பிக்சரை இந்த மாதிரி மாற்றிட்டாங்க. சரிங்களா? இது வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக லைனாக மக்கு வச்சுருக்கேன் மாதிரி ஒரு ஆறு மக்கு வச்சுருக்கேன். ஸோ இதில் நீங்கள் எந்த ஃபோட்டோ கேட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மக்கு இருக்கிற ஃபோ மக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு ஒன் டென்னுக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃபோட்டோ வந்து போட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். வெறும் ஒன் டென் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா இல்லை காஃபி டீ ஏதோ குடிக்க போகிறீங்க அப்படின்றப்போ இதில் அப்படியே உங்களுடைய இமேஜ் வந்து ஷோ ஆகும். சரிங்களா? இது வந்து வெளியில் five hundred to six hundred வரைக்கும் நானே கேள்விப்பட்டிருக்கீங்க, போய் கேட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து யாருக்கா கிஃப்ட் கொடுக்கலான்றப்போ கேட்டிருக்கேன். Five hundred to six hundred வரைக்கும் செல் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ப்ரைஸ் சொன்னார் பக்குன்னு ஆயிடுச்சு, நூற்றி தொண்ணூறுரூவா தான். வெறும் ஒன் நைன்ட்டி கொடுக்குறாங்க. இப்போ வாட்டர் ஊற்றி காமிக்கிறேன். சுடுதண்ணி இருக்குது. இந்த சுடுதண்ணியை வந்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். ஆத்தாடி சரியான சூடாக இருக்குங்க. ஸோ எல்லாத்துலேயுமே நான் வந்து ஊற்றுறேன். நீங்களே இப்போ ஃபோட்டோ வந்து வர்றதை அப்படியே பார்ப்பீங்க. எல்லாத்துலேயுமே ஃபோட்டோ வந்து தெரிய வந்துடும். பாருங்கள், எல்லாத்துலேயும் ஊற்றிடலாம். செம்ம சூடாக வச்சு கொண்டு வந்தாங்க வீட்டில். பாருங்கள், எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. இப்போ அப்படியே மேஜிக் நடக்கும் பாருங்கள்.
இப்போ இங்கே பாருங்கள், இதில் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு ஷோ ஆக ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? ஆக்சுவலாக ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் தெரியுது. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கப்புள்ஸாக வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றப்போ ஆக்சுவலாக ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனா இன்னும் நல்லாவே ஷோ ஆகுங்க. நான் எல்லாத்துலேயும் முக்கால் அளவு தான் ஊற்றிருக்கேன் நான். இங்கே பாருங்கள், இதில் வந்து என் ஃபோட்டோ இருக்குது, நாங்கள் ஃபேமிலியோடு இருந்தது. இந்த ஃபோட்டோ இந்த தண்ணியை கூட இதில் ஊற்றுவோம் பாருங்கள். ஸோ இதில் ஊற்றியாச்சு. ஸோ இது வந்து பாப்பா பாப்பாவோட இது வந்து இதில் இருக்குது. ஸோ இதுலேயும் நான் ஃபுல்லாக ஊற்றி காமிக்கிறேன் நான். ஏன்னா வந்து நீங்கள் ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா இமேஜ் வந்து மேலே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க, மேலே வரைக்கும் நல்லாவே வந்து உங்களுக்கு ஷோ ஆக ஆரம்பிச்சிடும், நல்லா விசிபிள் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒன் நைன்ட்டிக்கு வந்து கொடுக்குறாங்க. உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான ப்ரைஸு தாங்க, ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. ஏன்னா இது மேஜிக் மக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா மேலே வரைக்கும் உங்களுக்கு ஷோ ஆக ஆரம்பிச்சிருச்சு நல்லா. இங்கே பார்த்தீங்களா, செமையாக இருக்குல்ல? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்எஸ் கிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்காக பார்சல் அனுப்பியிருந்தாங்க. ஸோ இதில் எது எது பிடிச்சிருக்கோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோவையும் ஹெச்டியில் அனுப்பி விட்டிங்கன்னா செமையாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அவசரப்படுத்தாதீங்க. உங்களுக்கு வந்து இப்போ பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து வேணும் அப்படின்னா இப்போயே நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா கடைசி டைமில் நீங்கள் அவசரப்பட தேவையில்ல. அதேமாதிரி உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் முடிஞ்ச அளவுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி நம்ம வந்து இவங்களுக்கு வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ அப்போ ஸ்டாஃப் கம்மியாக இருந்தாங்க, இப்போ ஸ்டாஃப் வந்து நிறைய இருக்காங்க. ஓரளவுக்கு அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். ஷாப்பும் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட ஷாப் அட்ரஸ் நம்பர் லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன். பதினஞ்சு ரூபால இருந்து வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரேம்ஸ் அந்த இது காமிச்சோம், ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணுற மாதிரி. அதுமாதிரி ஃப்ரேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு எப்பயுமே இவர்கிட்ட பிடிச்சது என்னென்னா இதுதான், இந்த லீஃப் ஆர்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து இது பெருசாக வெளியில் யாரும் பண்ணுறது இல்லை, பட் இவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஃபெதர்லேயும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறது வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சுங்க பாருங்கள். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த பிப்ரவரி ஃபோர்டீனை ninety kids, two K kids எல்லா கிட்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து அடல்ட்டாக மாறிடுங்க, சரிங்களா? லவ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள், வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாக இருங்க. அதேமாதிரி வந்து சிங்கிளாக இருந்தால் தான் கமிட்மெண்ட் ஆகணுன்னு இல்லை. ஆல்ரெடி நீங்கள் மேரேஜ் ஆயிருந்தாலும் உங்கள் ஒய்ஃப் வாங்கி கொடுக்கலாம், ஒய்ஃப் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுக்கலாம். ஸோ ஏஜாக இருந்தாலும் ஸோ லவ் வந்து கடைசி வரைக்கும் இருக்க தான் செய்யும். அதை வந்து அன்பை வந்து அள்ளி கொடுங்க, சரிங்களா? ஸோ நம்ம சேனலுக்கும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, என் மேலேயும் கொஞ்சம் அன்பு அள்ளி கொடுங்க. ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. By.